வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, குற்ற வழக்குகளில் சில எதிரிகளுக்கு எதிராக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டுள்ள சங்கதிகளின் அடிப்படையில் அவர்கள் மீது ஈதாசா பிரிவின்படி சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் காரணமாக அந்த எதிரிகள் உடனடியாக தேடி கண்டுபிடித்து அவர்களை கைது செய்ய வேண்டிய நிலையில் போலீசார் தீவிரமாக அவர்களை தேடிக்கொண்டு வருவார்கள் அல்லது புலன் விசாரணை செய்து கொண்டு இருப்பார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த எதிரிகள் ஒருவேளை போலீசார் இந்த வழக்கில் நம்மளை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டால், அவ்வாறு அடைப்பதற்கு முன்பாக நம்மை அடித்து துன்புறுத்தி நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துவதை காலதாமதம் படுத்துவார்களே ஆனால் நமக்கு பெரிதும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. போலீசாரிடம் நாம் மாட்டிக்கொண்டால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னார் நீதிமன்ற காவலுக்கு நாம் சென்றுவிட்டால் நீதிமன்றம் நமக்கு உரிய பாதுகாப்பை அளிக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் எந்த காவல்துறையினரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த காவல்துறை, அதாவது காவல் நிலையத்திற்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஆஜராக செல்லுகின்ற போது போலீசார் நம்மளை பிடித்துவிட வாய்ப்பு உள்ளது. காரணம், எப்படி இருந்தாலும் அவர்கள் இந்த நீதிமன்றத்தில் தான் சரணடைவார்கள். அவ்வாறு சரணடைகின்ற போது அவரை சரணடைவதற்கு முன்பாகவே அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் போலீசார் இருக்கின்ற போது எதிரிகள், அதாவது சம்பந்தப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள எதிரிகள் இந்தியாவில் வேறு எங்கேனும் ஒரு மாநிலத்தில் அல்லது நமது மாநிலத்திலேயே வேறு நீதிமன்றங்களில் சரணடைந்து அந்த நீதிமன்றத்தின் மூலமாக சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவலுக்கு உட்படுத்துவார்கள். இது போன்ற நடைமுறையை அனைவரும் பின்பற்றி வந்தனர். தற்போது கடந்த 8/3/2024 அன்று உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் எந்த ஒரு குற்ற வழக்கிலும், குறிப்பாக ஒரு காவல் நிலையம் சில எதிரிகளுக்கு எதிராக குற்ற வழக்கு பதிவு செய்திருக்குமேயானால் அந்த முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள எதிரிகள் நீதிமன்றத்திலே சரணடைவதாக இருந்தால் அந்த காவல் நிலையத்திற்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில்தான் சரணடைய வேண்டும். வேறு நீதிமன்றங்களில் சரணடையக்கூடாது. அவ்வாறு வேறு நீதிமன்றங்களில் சரணடைந்தாலும் அந்த சரணடைவதை அந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திற்கு சென்று சரணடையுங்கள் என்று கூறி அவர்களை வெளியே அனுப்பிவிட வேண்டும். அவ்வாறு வெளியில் வருகின்ற அந்த எதிரிகள் முதல் தகவல் அறிக்கை எந்த காவல் நிலையத்தால் பதிவு செய்யப்பட்டுள்ளதோ அந்த முதல் காவல் நிலையத்திற்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திற்கு சென்று தான் சரண் அடைய வேண்டும் என்ற ரீதியில் கடந்த 8/3/2024 அன்று criminal OP 5577/24 criminal miscellaneous petition 4077/24, 40778/24 என்ற வழக்கில் நீதியரசர் அவர்கள் மிக தெளிவாக பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட முதல் தகவல் அறிக்கை எந்த காவல் நிலையத்துக்கு சேர்ந்ததோ அந்த காவல் நிலையத்திற்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில்தான் சம்பந்தப்பட்ட எதிரிகள் சரணடைய வேண்டும். அவர்களுடைய சரணடைவதை ஏற்றுக்கொண்டு அந்த நீதிமன்றம் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்படுவதோடு மட்டுமில்லாமல் அந்த நீதிமன்றம் உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு உங்கள் வழக்கில் இந்த எதிரிகள் ஆஜராகி சரணடைந்துள்ளனர், அவர்களை நீங்கள் உரிய வகையில் விசாரணை செய்வதாக இருந்தால் உரிய வகையில் மனு தாக்கல் செய்து உரிய விசாரணைக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள முடியும், அல்லது புலன் விசாரணைக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற சங்கதிகளையெல்லாம் சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் காவல்துறைக்கு தெரியப்படுத்துவார்கள். அவ்வாறு தெரியப்படுத்துகின்ற போது சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் உரிய நடவடிக்கையை மேற்கொள்வார்கள். இதனால் என்ன ஆகுதுன்னா, வழக்குகள் துரிதமாக நடைபெற மிக முக்கியமாக பலன் அடையக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு அமைந்துள்ளது. ஏதேனும் ஒரு மாநிலத்தில் ஒரு நீதிமன்றத்திலே சரணடைகின்ற போது இந்த அங்கே இருக்கிற காவல்துறையினருக்கும் பல சிக்கல்கள், அங்கே இருக்கின்ற காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தி அந்த காவல்துறையினர் இந்த வழக்கு எந்த காவல்துறையினரால் பதிவு செய்யப்பட்டது என்று தெரிந்து அந்த காவல்துறையினருக்கு தெரியப்படுத்துவார்கள். அதன் பிறகு இந்த காவல்துறையினர், இந்த காவல் நிலையத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்திற்கு சென்று அங்கு மனு தாக்கல் செய்து அதன் பிறகு அந்த எதிரிகளை அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்து இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகின்ற போது பல்வேறு கால விரயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது போன்ற உத்தரவின் காரணமாக சம்பந்தப்பட்ட வழக்கில் மிக எளிதாக சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதன் மூலம் அந்த வழக்கில் உரிய வகையில் விரைவில் புலன் விசாரணை மேற்கொள்வதற்கு ஏதுவாக உள்ளது என்பதை இந்த தருணத்தில் சம்பந்தப்பட்ட எதிரிகள் அல்லது இனி வரப்போகின்ற காலத்தில் யார் மீதாவது வழக்கு இருந்தால் அவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்படுவதற்கு முன்பு தாமாக முன்வந்து சரணடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்குமே ஆனால் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில்தான் சரணடைய வேண்டும் என்பதை இத்தருணத்தில் அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக, பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக, இளம் வழக்கறிஞர்களும் இது குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இதுபோல பல்வேறு சங்கதிகள் அடங்கிய பல்வேறு சட்ட தலைப்புகளில் என்னுடைய வீடியோக்கள் வெளிவந்திருக்கின்றன. அவை அனைத்தும் பயனுள்ள வகையில் இருக்கும். இதுவும் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.